ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நெல் வயலில் pseudomonas பவுடர் பயன்படுத்துறதுனால என்னென்ன நோய் கிருமிகளை கட்டுப்படுத்தும், என்னென்ன நோய்களை கட்டுப்படுத்துன்றதை நம்ம இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்ப்போம். பொதுவாகவே pseudomonas என்ன செய்யும்னா, தீங்கு விளைவிக்கிற பாக்டீரியா பூஞ்சைகளை அடக்கி ஒரு நல்ல பயிருக்கு ஒரு ஆரோக்கியமான விளைச்சலை உருவாக்குறதுக்கு தான் pseudomonas பவுடர் பயன்படும். ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீட் பைலட் அப்படின்ற ஒரு பூஞ்சையால் ஏற்படுற நோய். இந்த நோய் எந்த மாதிரி பாதிப்பு இருக்குன்னா, இலைகளில் ஒரு மாதிரி புண்ணு போல் இருக்கும், காயத்தை ஏற்படுத்தும். இந்த பூஞ்சைகளை கட்டுப்படுத்துறதுக்கு pseudomonas பவுடரை நம்ம பயன்படுத்தும் போது இவைகள் பாதிப்பு வந்து அப்படியே படிப்படியாக குறையும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இலைப்பைலட் பாக்டீரியாவில் உருவாகும். இது பார்த்தீங்கன்னா இந்த நோய் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இலைகள் வந்து அப்படியே வாடி போகும். மஞ்சள் மற்றும் அப்புறம் அந்த காய்ஞ்சி போன மாதிரி மஞ்சள் கலர்லேயும் இருக்கும், அப்படியே காஞ்சி போன மாதிரியும் இருக்கும். இது வந்து என்ன ஆகும்னா, பயிர் விளைச்சலை அப்படியே கணிசமாக குறைச்சிரும். அதாவது அப்படியே பார்க்குறதுக்கு விளைச்சல் மாதிரி இருக்கும், ஆனால் அப்படியே குறையும். இந்த மாதிரி நோய் கிருமிகளை கட்டுப்படுத்துறதுக்கு pseudomonas நம்ம பயன்படுத்தலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவது பார்த்தீங்கன்னா வெடிப்பு நோய். வெடிப்பு நோய்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு வகை பூஞ்சையால் தான் ஏற்படும். இது என்ன ஆகும்னா, அந்த கணு, அந்த இலைகள் மற்றும் கணுக்கள் எல்லாம் இருக்கிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு மாதிரி பூஞ்சைகளை உருவாக்கும். இதனால் வந்து தாவரத்தோட மகசூல் வந்து குறையும். கண்டிப்பாக இதில் வந்து பெரிய பாதிப்பை உருவாக்கும். இந்த மாதிரி நோய் கிருமிகளையும் கட்டுப்படுத்துறதுக்கு pseudomonas பவுடரை நம்ம பயன்படுத்தலாம். அடுத்து நாலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பலவீனமான தண்டுகளாக இருக்கும், ஒரு ஸ்ட்ராங்காக இருக்காது. இந்த மாதிரி இருக்கிறதுனால என்ன ஆகுனா, நல்ல ஒரு விளைச்சலை கொடுக்காது. இந்த நோய் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பக்னை நோயின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இதுவும் ஒரு சில வகை பூஞ்சைகளால் ஏற்படும். தண்டுகள் வந்து பலவீனமாக இருக்கிறது, சாஞ்சு போகும். இந்த மாதிரி நோய் கிருமிகளை கட்டுப்படுத்துறதுக்கும் pseudomonas நம்ம பயன்படுத்தலாம். அந்த பூஞ்சைகளையும் pseudomonas நல்லா நிற்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நாற்றில் ஏற்படுறது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பார்க்குறதுக்கே மிகவும் மோசமான அளவில் வந்து தோற்றத்தை உருவாக்கும். நாற்று பார்க்கும்போது நாற்று பிளைட்னு சொல்லுவாங்க. இதை வந்து இந்த நோய் கட்டுப்படுத்துறதுக்கும் நம்ம pseudomonas பவுடரை பயன்படுத்தினோம்னா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாகவே pseudomonas உரத்தை பயன்படுத்துறதுனால நெல் செடிக்கு அதிகப்படியான நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கும். நல்ல ஒரு மேம்பட்ட வளர்ச்சி, மகசூல்லாம் நமக்கு கிடைக்கும். அதன் மூலம் நம்ம பயனடையலாம்.
குறிப்பாக சொல்லணும்னா கெமிக்கல் உரத்தை பயன்படுத்தும் போது இது பயன்படுத்துனீங்கன்னா ரிசல்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதை தவிர்த்துட்டு pseudomonas பவுடர் பயன்படுத்தும் போது உங்களுக்கு அதோட வளர்ச்சி, அதோட இதை மகசூல் இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ராடக்ட் உங்களுக்கு தேவைன்னா வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் ப்ராடக்டோட லிங்க்கு கொடுத்துருக்கோம். தேவைப்படுறவங்க அந்த லிங்கை ஃபாலோ பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி ப்ராடக்டை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். Thank you.